நம்ம வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கலாம். நிகழ்நேர அப்டேட்டுகள் முழுவதுமாக அங்கே கிடைக்கும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது வெங்கடேஷ் மேசரின் மேனின் தனிப்பட்ட வானிலை அனுமானம். இன்றைய வானிலை அனுமானம் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. கீழே வீடியோவில் ஷாப் அப்படின்ற லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா flipkartல் பல சலுகைகள், ஆஃபர்கள் இந்த இது ஆகஸ்ட் மாதத்தை தொட்டு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கிளிக் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய வானிலை அனுமானம் 4 ஆகஸ்ட் 2025 உங்களுக்காக. இன்றைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, வட தமிழகம் Chennai யை ஒட்டிய கடலோர பகுதிகளில், வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது சற்று வலுப்பெற்று நீடிப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதன் காரணமாக வீசக்கூடிய காற்று நேற்று Chennai யில் முழுவதுமாக கிழக்கு திசை காற்று இருந்தது. இன்று தென்கிழக்கு திசை காற்றாக மாறி அது வடகிழக்கு திசை காற்றாக மாறுகிறது. ஸோ இந்த மாற்றங்கள் காரணமாகவும் மேலும் இது உட்புற தமிழகத்தில் காற்றின் குவிதல் மற்றும் காற்றின் சங்கமத்தை ஏற்படுத்துவதனால வட தமிழகத்தின் உட்புற பகுதிகள் பல பகுதிகளில் இன்று நம்ம கனமழையை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் தென் தமிழகத்திலையும் பல பகுதிகளில் கனமழை பதிவாக இருக்கிறது. கேரளாவுக்கும் இந்த கனமழையை கொடுக்க இருக்கிறது. அது எங்கே, எப்படி, என்னங்கிறத பார்க்கலாம். மேலும் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 36 மணி நேரத்திற்கு வட தமிழகத்தை ஒட்டி நீடிக்கும். பிறகு இது படிப்படியாக நெருங்கி உள்ளே சென்று தெற்கு ஆந்திர பகுதிகள் ஊடாக உள்ளே செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு மெட்டீரியலைஸ் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைய வானிலையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்தவரை கேரளாவில் குறிப்பாக காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு மற்றும் எர்ணாகுளம், கோட்டயம், ஆலப்பை மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும், திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி, பாலக்காடு, திரிசூர், மலப்புரம், வயநாடு மாவட்டங்களில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழையாகவும் பார்க்கலாம். கர்நாடகா பொறுத்தவரையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கொடகு மாவட்டத்தில் மீண்டும் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தட்சிண கன்னடா, மங்களூரு அந்த பகுதிகளிலையும் கனமழைக்கான வாய்ப்பு. பெங்களூரு உள்பட கர்நாடகாவின் ஏனைய பகுதிகளில் மாலை இரவு நேரங்களில் நம்ம இடிமழையை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசத்தில் கடப்பா, அன்னமையா மற்றும் திருப்பதி மாவட்டத்தில் கனமழையும், மற்ற ஏனைய மாவட்டங்கள் கர்னூல், அனந்த்பூர், நெல்லூர், காவாலி, பிரகாசம், குண்டூர், விஜயவாடா, சித்தூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் இடிமழை கூடிய கனமழை பதிவாகக்கூடும். தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் ஹைதராபாத், அதை ஒட்டிய சங்காரெட்டி, விகாராபாத் இந்த தெற்கு பகுதிகளில் கனமழையை நம்ம இன்றைக்கி பார்க்க முடியும். மற்ற இணைய பகுதிகளில் லேசான மழையாக இருக்கும். தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளிலையும், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் தென் தமிழகத்தில் இன்று இடியுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் வால்பாறை ஆகிய பகுதிகளில் இன்று பரவலாக கனமழை பதிவாகக்கூடும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நேற்று போலவே இன்றும் சில பகுதிகளில் இந்த காற்றின் குவிதல் காரணமாக மாலை மற்றும் பிற்பகல் நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு மிதமானதாகவும், சில பகுதிகளில் மேற்கு கடலோர பகுதிகளுக்கு கம்மியாகவும் மேற்கு பகுதிகளுக்கு கனமழையாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலூர் பகுதி மக்கள் நிறைய பேர் மழைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டத்திலையும் பரவலாக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. மற்ற இணைய பகுதிகளான திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை, திருவாரூர் மாவட்டமாகட்டும், தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதுதான் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்பு தமிழகத்தில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பல புரிதல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிடுங்க. கீழே ஷாப்பில் கிளிக் பண்ணி பர்ச்சேஸும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.